ஓம் நமோ நாராயணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நம்ம கிருஷ்ணரோட மாயா ஜாலத்தை, அவரோட அற்புதங்களை அவரோட நண்பர்கள் மற்றும் எதிரிகள் இருவருமே சமமாக உணர்கிறாங்க. அவர் எப்பவுமே தன்னை நேசித்து வழிபட்ட அனைவரையும் ஆசீர்வதித்து போற்றியுள்ளார். அவர் எல்லா வகையிலையும் மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து பக்தி மற்றும் ஆன்மீகத்தால அவங்கள ஒளிரச் செய்துள்ளாரு. கிருஷ்ணரோட அன்பு மிகவும் தீவிரமானது. அது மட்டும் இல்லாம தூய்மையானது. அவர் நினைத்தாலே நம்ம பாக்கியவான்களாக உணர முடியும். அப்படி அவரோட அற்புதங்கள்ல சில நிகழ்வை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கம்சனோட உயிருக்கு கிருஷ்ணர் ஒரு உயிருள்ள அச்சுறுத்தலாக இருந்தாரு. கம்சன் பல முறை முயற்சி செய்தும் கிருஷ்ணரை கொல்ல அவர் தோல்வியே அடைந்தாரு. ஒரு முறை வில்வ விழாவின் போது கிருஷ்ணரையும் பலராமரையும் மதுராவுக்கு அழைத்து செல்லும்படி அக்ரூரரிடம் கேட்டாரு. இந்த முறை அவர் வெற்றி பெறுவார் என்று நம்பினாரு. இது அக்ரூரருக்கு ஒரு பெரிய வாய்ப்பா கிடைத்தது. எதனாலனா மாறுவேடத்துல சென்று நம்ம இறைவனை காண முடியுமே அப்படின்னு. ஏன்னா அவரு நம்ம கிருஷ்ண பகவான் மீது மிகுந்த பக்தி உடையவர். அவரை தன்னோட எஜமானராக பாவித்து வாழ்ந்து வந்தார் அக்ரூரர். அதனால என்ன அவருக்கு தோணுச்சுன்னா, அப்பாடா நமக்கு மாறுவேடத்துல கிடைத்த ஒரு ஆசீர்வாதமாகல்ல இது அமைகிறது. இறுதியாக அவர் தனது எஜமானரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று மகிழ்ச்சியாக அங்கிருந்து கிளம்பினாரு. பிருந்தாவனத்திற்கு செல்லும் வழியில அக்ரூரர் மணல்ல கிருஷ்ணரோட கால் தடங்களை பார்த்தாராம். அவர் அந்த தடங்களை பார்த்த உடனே மகிழ்ச்சியில அப்படியே மூழ்கி அதுல உருண்டு புரள தொடங்கினாராம். தனது எஜமானர்களோட வீட்டை அடைந்ததும் அவரது மகிமை முழுவதையும் கண்டு அவர் திகைத்து போனார். கிருஷ்ணர் தனது பக்தர்களிடம் காட்டிய அந்த விருந்தோம்பலை கண்டு அவர் அப்படியே ஆச்சரியம் அடைந்தாரா. அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதன் மூலம் மட்டும் அல்லாம அவங்களுக்கு தன்னை அர்ப்பதி அர்ப்பணிப்பதன் மூலமா அவர்களை ஆசீர்வாதமும் செய்தாராம். மதுராவிற்கு செல்லும் வழியில அக்ரூரர் கிருஷ்ணரையும் பலராமரையும் யமுனை நதியில சடங்கு நீராட செல்லும் போது கவனமாக இருக்குமாறு எச்சரித்தாராம். அவர் தண்ணீரில தலைய நனைத்த போது கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தெய்வீக வடிவங்களை அந்த தண்ணீர்ல பார்த்தாரு. அதே நேரத்துல அவங்கள தன்னோட தேரிலையும் பார்த்தாராம். இந்த குழப்பமான அனுபவம் அவருக்கு மாயத்தோற்றம் போல உணர வைத்தது. அவர் மீண்டும் தலைய தண்ணீர்ல நனைக்கிறாரு. ஆனா கிருஷ்ணரை அவரது தெய்வீக வடிவத்துல காண்கிறார். தனது பிரம்மாண்டமான வடிவத்துல கடவுளை காணும் பாக்கியத்தை பெற்றதாக உணர்ந்து அவர் தேருக்கு திரும்புகிறார். பின்னர் அக்ரூரர் கிருஷ்ணரையும் பலராமையரையும் அழைத்து சென்று மதுராவுக்கு தனது பயணத்தை தொடர்கிறார்.
அனைவரும் அவரோட அழகுல மயங்கி மெய்மறந்து நின்றாங்க. அப்போது முதுகு சற்று உயர்ந்து ஒரு முதியவள் சந்தன கிண்ணத்தோட சென்று கொண்டிருந்தாங்களாம். குணத்தால உயர்ந்தவங்களே, சந்தனத்தை எங்க எடுத்து செல்கிறீங்க என்று கேட்டார் கண்ணன். அன்பே உருவான கண்ணன். மதுராபுரி மன்னர் கம்சனின் பணி பெண் நான். அசுர மன்னனுக்கு வேலை செய்தே என் வாழ்நாள் வீணாகி விட்டது. இன்று ஒரு நாளாவது நல்லவங்களுக்கு சந்தனம் பூச விரும்புகிறேன் என்று சொல்லி இருவருக்கும் சந்தனம் பூசினாங்க அந்த முதியவங்க. கண்ணனின் அருட்பார்வையால அவங்க இளம் பெண்ணாக மாறினாங்க. இந்த பெண் வேறு யாருமல்ல, கூனியாக பிறந்து ராமரை காட்டுக்கு அனுப்ப காரணமான அந்த மந்தரை தான். இந்த பிறவியில கிருஷ்ணருக்கு சந்தனம் தந்து பாவத்தை போக்கிக் கொண்டாங்க. கண்ணனை சரணடைந்தால் முன்வினை பாவமும் தீரும். இப்படி கூனியாக இருந்து ஒரு பாவத்தை செய்த அந்த முதியவங்களுக்கும் வரத்தை கொடுத்தவர் தான் நம்ம கிருஷ்ண பரமாத்மா. அப்படியாப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவையே தோற்கடித்தார் ஒரு முதியவர். அந்த பாட்டியோட கதையை தான் இப்ப நம்ம இரண்டாவதா கேட்க போறோம். ஒரு நாள் கோகுலத்துல எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கிறது தானே. ஏன்னா கோகுலத்துல ஆயிரம் சாகசங்களை செய்தாலும் நந்தகோபர் மகன் கண்ணனை பார்த்ததும் மனம் உருகிவிடும் வாசிகள். அவரை எப்பயுமே நினைத்து உல்லாசத்துல வாழ்ந்தாங்க. அதுல ஏழ்மை என்ற சூழ்நிலைய உணர முடியாத அளவு செல்வ பருங் பெருங்கருணையால நிரம்பிய ஒரு பாட்டியோட பக்தி கண்ணனையே அழுத்தும் அளவுக்கு அமைந்தது. பழம் விற்கும் பாட்டியோட பக்தியோட பரிசுத்தத்தை தான் இந்த கதை நமக்கு இப்ப எடுத்துரைக்கிறது. ஒரு நாள் வீதியில பழம் விற்று கொண்டிருந்தாங்க அந்த ஏழை பாட்டி. அவங்களோட குரல் கேட்டதும் கண்ணன் வாசலுக்கு ஓடி வந்தாரு. பாட்டி பாட்டி நில்லுங்க அப்படின்னு சொன்னாரு. என்னடா தங்கம், பழம் வேணுமா சாமி என்று அந்த பாட்டி கேட்ட உடனே, நீங்க எனக்கெல்லாம் பழம் தருவீங்களா என்று கண்ணன் கேட்டாரு. அவங்களோட கண்கள்ல இருந்தது ஒரே ஒரு ஏக்கம்தான். அது பணத்திற்காக அல்ல, பாசத்திற்காக. கண்டிப்பா தரேன் தங்கம் என்று அந்த பாட்டி சொன்னாங்க. உடனே கண்ணன் உள்ளே ஓடி தானியங்கள் நிறைந்த தம்மிரண்டை கொண்டு வந்து அவங்களுக்கு தந்தாரு. அதற்கு பதிலா அந்த பாட்டி தன்னோட கூடையில இருந்த முழு பழங்களையும் கொடுத்தாரு. கண்ணன் கொடுத்தது என்னமோ சிறிதளவு தானியம்தான். அது அவங்களுக்கு ஒரு வேளைக்கு கூட பசியாராது. ஆனா அந்த கண்ணனோட அன்புல அவங்க தன்னோட மொத்த பழங்களையும் தன்னோட அன்பை காட்டுவதற்கு இது ஒரு வாய்ப்பா நினைத்து தாங்கிட்ட இருந்த மொத்த பழத்தையும் கண்ணனுக்கு கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்மையாவே ஒரு பசியும் இல்லையா, சொத்துக்கள் இல்லையேன்ற ஒரு கவலையும் இல்ல. அவங்களோட ஆன்மாவே அப்படியே மகிழ்ச்சியில மூழ்கி இருந்ததாம். வீட்டுக்கு சென்ற பாட்டி தானியங்களுக்கு பதிலாக ரத்தின நகைகளும் ஏகப்பட்ட விலையுயர்ந்த கற்களும் அந்த கூடையில நிறைந்திருந்ததை பார்த்தாங்க. இது கண்ணன் அளித்த அக்ஷய வரம்.
என்பதை அவங்க புரிந்து கொண்டாங்க. ஆனா அவங்க அதை வைத்து கொள்ளவில்லை. மூன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் பழம் விற்கிறதுக்காக தெருவுல நடந்து வந்தாங்களாம். அதற்கு கிருஷ்ணர் கேட்டாரா, நீங்க எனக்கு எல்லாம் கொடுத்தீங்கல்ல பாட்டி, அதுக்காக தானே நான் உங்களுக்கு அந்த பரிசு கொடுத்தேன், ஆனா நீங்க ஏன் இப்படி திருப்பி பழம் விற்கிற வரீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்களா, நீங்க எனக்கு எல்லாம் கொடுத்தீங்க, ஆனா எனக்கு ஒரு கஞ்சி போதுமே, இதெல்லாம் நான் வச்சு பண்ண போறேன் சாமி, எனக்கு ஒருவேளை கஞ்சி போதும், உங்களை நினைக்கிறதுக்கான மனம் எனக்கு இருந்தா அது போதுமே, அதை வச்சு இந்த விலையுயர்ந்த கல்லையும் இந்த செல்வத்தையும் வச்சு நான் என்ன பண்ண போறேன் என்று சொன்னாங்க. அவங்களோட வார்த்தைகளும் தன்னலமற்ற அந்த அன்பையும் பார்த்து கண்ணன் மீது அவங்க வைத்திருந்த அந்த உறவையும் நினைத்து கண்ணன் கதறிட்டாராம். பின்னர் பாட்டி கண்ணனுக்கு தன் வீட்டை காண்பிக்க அழைத்து கொண்டு போ கூட்டிட்டு போனாங்க, அழைச்சிட்டு போனாங்க. கண்ணன் பார்த்தாரு, அவங்க வீட்டுக்குள்ள செல்லும் பொழுது தன்னையே ஆச்சரியப்பட செய்தது. பாட்டி ஒரு குடிசை போட்டிருந்தாலும் அதுக்கு பக்கத்துல கண்ணனுக்காக ஒரு கோவில் போல மாளிகை கட்டி இருந்தாங்களா. எனக்கு தான் சாமி குடிசை போதுமே, மாளிகை உங்களுக்கு தான், எனக்கு ஒரு குடிசை இருந்தா போதும், நீங்க தான் மாளிகையில இருக்கணும், உங்களுக்கு தான் செல்வம் நிறைய இருக்கணும், ஏன்னா நீங்க தானே அனைத்து ஜீவராசிகளையும் பாத்துக்கிறீங்க, அப்ப நீங்க தானே பரமாத்மா, உங்களுக்கு தானே அந்த மாளிகை சொந்தம், நான் சாதாரண பக்தை, அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த குடிசையே போதுமே சாமி அப்படின்னு சொன்னாங்க. அந்த பக்தியோட உயரத்தை கண்ணனே அளக்க முடியாம அப்படியே திகைத்து போய் நின்னாரா. பகவானுக்கும் பக்தனுக்கும் போட்டி, ஆனா தோல்வியடைவது எப்பயுமே நம்ம பகவான் தான். இந்த கதையில தெளிவா ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, பக்தியோட அந்த பக்தனோட அன்புக்கு, தன்னலமற்ற அந்த அன்புக்கு எந்த ஒரு சக்தியும் மேலே கிடையாது. பகவான் கூட அவனிடம் தோல்வி அடைவதை கருணையாகவே கருதுகிறாரு, பக்தனிடம் தோல்வியடையவே அவரும் விரும்புகிறாரு. அதனாலதான் கண்ணன் அவங்க கிட்ட சொல்றாரு, நீ கொடுக்கிற பாசத்துக்கு பதிலா நான் தருவது வெறும் பொருள் தான், ஆனாலும் நீ அத என் மீது திரும்ப கொடுப்பதை பார்த்தா நான் வென்றவனே இல்ல. பக்தி நெறியில ஒரு ஓடி தெரிப தென்பட்டதாம். பணமும் பதவியும் அல்ல, பகவானை இழைக்கிற உண்மை, அந்த எண்ணமே உண்மையான ஆன்மீகம். கண்ணன் தான் ஸ்ரீமன் நாராயணனாக இருந்தோ ஒரு பாட்டியின் பாசத்திற்கு இடம் கொடுத்தார். இதுவே பக்தியும் பகவானின் கருணையும் எப்போதுமே தனித்துவமானவை என்பதை உணர் உறுதி செய்கின்றது. பகவான் பகவானை பகவான் தோற்கக்கூடிய ஒரு இடம், பகவானை வெல்லக்கூடிய ஒரே சக்தி பக்தனோட அன்புதான். அந்த அன்பு தன்னை விற்றாலும் கடைசியில விற்பனையாகும் விலை பரம புருஷனின் மனம்தான். ஸ்ரீ கிருஷ்ணா, உன்னோட திருவடிகளே சரணம்.